ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, சொல்ல மறந்த ஒன்றையும் நினைக்க மறந்த ஒன்றையும் இன்று உனக்கு நினைவுபடுத்த வந்தேன். ஒரு விஷயத்தை பற்றி உன் மனம் மறந்து போகிறது என்றால் அது உன்னை விட்டு போகிறது என்பதுதான் உண்மை. உன் மனதில் மறைக்கப்பட்ட உண்மையை இன்று நான் வெளிப்படுத்த வந்தேன். உனக்கு நீயே திரை போட்டு மறைத்து வைத்திருக்கும் ஒன்றை வெளிப்படையாக நான் கூற வந்தேன். இந்த அம்மாவின் வாக்கைக்கு நீ கேட்டு கேட்க நீ தயாராகு. என் குழந்தையே, ஏன் உனக்கு நீயே வேஷம் போட்டு உண்மையான உன்னை மறைத்து போலியான உன்னை பலருக்கும் காட்டி வருகிறாய்? உன் மனதில் பல விஷயத்தை வெளியே சொல்ல தயக்கத்தோடு அத்தனையும் மூட்டை கட்டி மூலையில் போட்டு விட்டாய். யார் என்ன சொல்ல போகிறார்கள், என்ன செய்து விடுவார்கள் என்று பயப்படுகிறாய். உன்னுடைய வாழ்க்கைதானே இது. யாருக்கும் எதற்காக பயப்படுகிறாய்? நீ பயப்படுவது யாருக்காக இருக்க வேண்டும் தெரியுமா? ஒன்று உன்னை படைத்த தெய்வத்திற்கு, இரண்டாவது உன் மனசாட்சிக்கு. இந்த இரண்டிற்கும் பயப்பட்டால் போதும், உன் வாழ்க்கை உனக்கு சுகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு நீ பயப்பட வேண்டிய அவசியமே இங்கு இல்லை. உன்னை பலருக்கும் இதுதான் நான், இதுதான் இதுதான் என்று உணர்த்த வேண்டும் என்று நீ நினைத்தால் இந்த ஒரு ஜென்மம் உனக்கு போதாது. உன் வாழ்க்கையையும் உன்னால் வாழ முடியாது. உனக்கு நீயே வேஷம் போட்டு வாழ்வதை விட்டுவிட்டு உன் வாழ்க்கை, உன் சந்தோஷம், உன் எண்ணம் என்று வாழ கற்றுக்கொள். தீய எண்ணமோ தீய செயலோ பல காலங்களுக்கு வராது. சில காலங்களில் முடிக்கப் போகும் தீய சக்தியை நினைத்து நீ பயப்படாது. இந்த தெய்வ சக்தியை உன் கைகளில் இறுக்கமாக பற்றி கொண்டிருக்கிறாய் என்று இருக்கும்போது தீய சக்திகளுக்கு நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் வாழ்க்கை, உன் சந்தோஷத்தை நீ கவனித்துப் பார். உன் வாழ்க்கை எத்தனை அழகான ஒன்றாக மாறும் என்பதை பின்பு நீ பார்ப்பாய். உன் மனதில் ஒளித்து வைத்திருக்கும் காரியத்தை வெளியே கொண்டு வந்து தைரியமாக செயல்படுத்து. அது உனக்கு நல்லதாகத்தான் முடியும். யாருக்காகவும் எதற்காகவும் பயந்து நீ வாழ வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. உன்னுடைய பார்வை நேராக இருப்பது, உன்னுடைய எண்ணம் நேர்மையாக இருப்பதும் இருந்தால் போதும். உன் பாதம் என்றும் இந்த தெய்வ சக்தியும் உன்னை விட்டு விலகாது. இது இந்த அம்மாவின் வாக்கு என்பதை எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நல்ல பாதைக்கு திருப்பி உன் சந்தோஷங்களை இழக்காமல் நீ வாழ வேண்டும். நாளைய நாள் உனக்கு எத்தனை மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்று பார். வியப்படைந்து அதிர்ச்சி அடைந்து அதிர்ச்சி அடைந்துத்தான் போகிறாய். அம்மா என்று என்னை தேடி வரத்தான் போகிறாய். இது உன் அம்மாவின் மீது சத்தியம். என் அன்பு குழந்தையே, உன் அம்மாவிற்கு ஒரு விளக்கை போடு. அதாவது வெள்ளிக்கிழமை அன்று நாள்தோறும் வாரந்தோறும் ஒரு வெள்ளிக்கிழமை அன்று என் ஆலயத்திற்கு வந்து விளக்கை போடு. ஒன்பது வாரம் போடு. உன் வேண்டுதல்களை நான் நிச்சயமாக நடத்தி தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.